அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு காலையில் மணி 10 ஆச்சு. இப்போ தான் திறந்து விட்டேன். இவங்களை வந்து இன்றைக்கி கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடலாம், பாவம் உள்ளாரே அடைஞ்சிருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் டே அதை ஓப்பன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அடைச்சிக்கலான்னு சொல்லி போட்டு ஓப்பன் பண்ணி விட்டேன். காலையில் நான் திறக்கிறப்ப இந்த கோழி பார்த்திங்கன்னா இந்த டயர் கூட இருந்துச்சு. ஆனால் முட்டை போடல. ஆனால் அந்த டயரில் யாரோ ஒருத்தவங்க முட்டை போட்டு வச்சுருந்தாங்க, யாருன்னு தெரில. இதுக்கப்புறம் முட்டை போடுவான்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கா, பார்ப்போம். எல்லாம் அப்படி ஃப்ரீயாக உலாவிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம கொஞ்ச நேரம் சென்று வருவோம். அது புது கோழி இப்போ தான் வெளில வந்து பழகிருக்கு ஓரளவுக்கு. இப்போ முன்ன நல்லாவே வெளில வருது, கோழிங்களோட பழகுது. அது ஒரு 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 மணி நேரம் கொஞ்சம் நல்லா அப்படி உலாவிட்டு, ஆக்சுவலாக அது இப்போ தான் முட்டை போட போகுது. ஆஹா, இது பிரச்சனைக்குரிய விஷயமாச்சே. இது இப்போ தான் ஒன்றும் முட்டை போடல. அப்படின்னா அந்த ட்ரேயில் யாரோ ஒருத்தவங்க புதுசாக முட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது யாருன்னு கவனிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அவளை பிடிச்சி அடைச்சி வைக்கிறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அவளை வெளியே விடலாமா? வெளியே விட்டுறோம்னா பிரச்சனை. பொறுங்க, ஏதாச்சும் பண்ணலாம். நம்ம இப்போ அதை பிடிச்சி அடைச்சி விட்டேன். அடைச்சி விட்டோம். அடைச்சதும் இந்த கோழி வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீட்டாக போய் உள்ளார உட்காந்து அங்கே உட்காந்துக்கிச்சு. அங்கே பாருங்க, அவன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு. ஏய், என்ன பண்ணுற? ஆ, யாரை கொண்டு போய் முட்டைக்கு உட்கார வைக்க போற? ஆல்ரெடி அவ முட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கா. என்ன சரி, நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம்னா, முதல்ல இதை தூக்கிடலாம். வேஸ்ட் வாட்ரு வெளில இந்த கோழி குஞ்சு தூக்கிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து தண்ணி வச்சிடலாம். இவ தான் போடுறா பாரு. அதுக்கு முன்னாடி இதை திறந்து விட்டுலாம் வெளியே. பொடி பொடி வெளியே, பொடி வெளியே, வெளில போடி, உள்ளே போ, வெளில போ, போடா, கூட்டிகிட்டு போடா, வெளில கூட்டிகிட்டு போடா, போடி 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 போடி. சரி, அது முட்டை போட்டு வரட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம அப்படியே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அது அப்படியே ஃப்ரீயாக விட்டுற வேண்டியதான். எல்லாம் இருக்காங்களா? 1 2 3 4 5 6. இன்னும் ஒன்று காணா. இதா உள்ளார ஒன்று இருக்குது. 3. ஏதாச்சும் ஒரு பக்கம் உள்ளார போய் ஒளிஞ்சுக்குதுங்க, தெரிய மாட்டேங்குது. இவர் திறந்து விட்டதுக்கு யாரையும் உள்ளார போக மாட்டேங்கிறாங்க. திட்டியே வச்சிருக்கிறது தான் நல்லது. ஒரு வழியாக முட்டை போட்டு வெளில வந்துடுச்சு. அது புது கோழி வந்து சின்ன சேவை கூட தான் சேர்ந்துருக்கு, அது கூட சேர்ந்துக்குச்சு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு வாரம் நான் இருக்க மாட்டேன். அதாவது இப்போ முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து நான் ஒரு 14ஆம் தேதியிலேருந்து இருக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இப்போ முட்டை போடுறதை அப்படியே விட்டேன். அதாவது அப்படி அப்படியே வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு அதை அப்படியே முட்டை அங்கிட்டு போனேன்னா ஒரு வாரம் இருக்க முடியாத நிலமைனால போயிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது பாட்டுக்கு வந்து அடைக்கு வந்தாலும் அப்படி படுத்துக்குன்ட்டு ஒரு ஐடியா. இது இங்கே யார் முட்டை போடுறான்னு தெரில. இங்கே போடுறது இதில் போடுறது இந்த சாக்லேட்டு, அதில் அந்த சின்ன மஞ்சள் போடுது. இன்னொருத்தவங்க மட்டும் யாருன்னு தெரியல. அந்த கடைசி ட்ரேயில் போடுறவங்க அதை கண்டுபிடிக்கணும். ஆனால் கொஞ்சம் பூனைகள்கிட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலும் சொல்லிட்டேன். நான் வர வரைக்கும் திறந்து விட வேண்டாம்னு சொல்லிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும்.
என்னது இது? நல்லா ஜோடி சேர்ந்துக்கிட்டு சாரு ஜோடி சேர்ந்தது தான் ஒரே குசியில் சுற்றுறாரு. இங்கே நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன். ஏன்னா இந்த வெயில் வந்து டைரெக்டாக அந்த முட்டை மேலே படுது. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட் ஒன்று போட்டு விட்ருக்கேன். போட்டுவிட்டு அந்த வெயில் வராமல் கொஞ்சம் அப்படி கவர் பண்ணியிருக்கு. இதில் யாரும் இன்னும் முட்டை போடல. ஆனால் நம்ம இப்போ ஊருக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு நாலே நாலு நாள் தான் இருக்குது. நம்ம போகிறதுக்குள்ளார யாராச்சும் அடைக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம அடையில் உட்கார வச்சுட்டு போயிடலாம். நம்ம போனதுக்கப்புறம் எதுவும் அடைக்கு வந்துச்சுன்னா அது தானாக தான் அடையில் உட்காரணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறனால என்ன பண்ணியிருக்கேன்னா, இதோட முட்டை இதுலேயே வச்சுட்டேன். இது போட்டிருக்க முட்டை இதுலேயே வச்சாச்சு. இதுங்கெல்லாம் வந்து அப்படி அப்படியே உட்காந்துக்கும். ஒன்று என்னோடய கணிப்புப்படி நான் ஊருக்கு போகிறக்குள் முன்னாடி இது அடைக்க வரும்னு நினைக்கிறேன். ஸோ 14ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி யார் அடைக்க வராங்களோ அவங்கள மட்டும் அடையில் உட்கார வச்சுட்டு மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது அப்படி செட் பண்ணி வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். அது தானாக அடைக்கி உட்காந்துரும், பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க பாருங்க, மேடம் ஹாயாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வேறு உள்ளார தூக்கி போடணும். என்னென்ன ராவடி கட்ட போகுதுன்னு தெரில. ஏன்னா நான் அந்த ஒரு வாரம் எப்படியும் அதை திறந்தே விட முடியாது. அதனால் இந்த ஒரு 4-5 நாளைக்கு அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக, அதாவது வந்து இந்த கோழிங்கெல்லாம் முட்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்.